இந்த சாக்லேட்டு தாங்க ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இது வந்து துபாய் குனாஃபா சாக்லேட். இது வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த டிஷ்ஷு பண்ணுறது வந்து நம்ம துபாயில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. அந்த ஸ்வீட்டு தான் நம்ம இப்போ வீட்டில் பண்ண போகிறோம். அது வந்து குனாஃபா சாக்லேட்டு தாங்க. வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் சாக்லேட் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நம்ம வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து டார்க் காம்பவுண்டு தாங்க எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம டபுள் பாயில் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை டபுள் பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து இந்த மாதிரி மோல்டு எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம டிசைனுக்காக கொஞ்சம் ஒயிட் சாக்லேட் மெல்ட் பண்ணது வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மெல்ட் பண்ணி சாக்லேட்டை அதில் ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் நம்ம இது பண்ணி ஃபுல் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி நம்ம போட்டு கொஞ்ச நேரம் வந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க. பிஸ்தா வந்து நான் ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேங்க. இது ஐம்பது கிராமு. இப்போ வந்து நம்ம இதை வறுத்துக்கலாம். பிஸ்தாவில் வந்து தோல் இருக்குங்க. அது தோலோடையும் நீங்கள் செய்யலாம். நான் தோல் எடுத்துகிட்டு லைட்டாக வறுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம இதை வறுத்தாச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இது ஆறட்டும். இது நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை அப்படியே போட்டு ரன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கிறேங்க. இது வந்து நம்ம குனாஃபா ரெடி பண்ணுறதுக்கு. குனாஃபா சீட்டு இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சேவு தாங்க எடுத்திருக்கேன். இது ரொம்ப நல்லா மெலிஸ் மெலிசாக இருக்குது. இது வந்து நான் எழுபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். இந்த பட்டர் உருகுனதும் அதில் போட்டு வதக்கிக்கலாம். போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற பவுடரை போட்டுக்கலாம். இந்த பிஸ்தா பவுடரை எல்லாம் போட்டு கலந்துக்கலாம். இதில் வந்து நான் மில்க் மேடு வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. இதில் வந்து கொஞ்சமாக food கலர் போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஸ்டஃப் ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு இப்போ இது செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து அந்த ஸ்டஃபிங் வச்சுக்கலாம் உள்ளே.
இந்த மாதிரி எல்லாமே ஃபுல்லாக பண்ணிக்கலாம். இப்போ வந்து அது மேலே மறுபடியும் இந்த டபுள் லேயர் பண்ணது சாக்லேட் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ வந்து இதுலேயே அது மாதிரி ஸ்டஃப் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணிடலாம். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா இதுவாகிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். ம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து இந்த டிசைனுக்காக வந்து ஒயிட் காம்போ சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி போட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சாக்லேட் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நான் டெடிபியர் மோல்டில் பண்ணது ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வாங்க இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. துபாய் குனாஃபா சாக்லேட் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சுங்க. இனிமேல் நம்ம வந்து அடிக்கடிக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.